தனுசுராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்தில் நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் எந்தெந்த நிகழ்வுகளில் அமைகின்றது என்பதை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோக வலம் சிறக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான புது புது வாய்ப்புகள் கண்டிப்பாகவே நிறைய உண்டு. உங்களுடைய பெயரிலேயே புதிய அசையா அசையும் சொத்துக்கள் வாங்கி மகிழக்கூடிய முயற்சியில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய காரிய வெற்றிகள் கிடைக்கும். நீண்ட காலங்களாக ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்களில் உங்களுடைய ஆசைகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த முறையில் அருமையாக கைகூடி வருவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களான நீங்கள் நினைத்ததை சாதித்து காட்டக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக அற்புதமாக அருமையாக சிறப்பாக செவ்வாயின் அமைப்பால் கைகூடி வரும். நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் உங்களுக்கு பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் மன மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அரசியல் துறை மற்றும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய எல்லாவிதமான பணிகளிலும் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வருமானங்களை பன்மடங்கு அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பாக கைகூடி வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சிபலத்தோடு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலும் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்திலும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றிகரமான நன்மைகள் நிறைந்த பணிகளை செம்மையாக கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இனிதாக உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகள் எதிர்காலத்தை பற்றியான அச்சம் கற்பனையான பயம் என அனைத்துமே உடைத்தெறியப்பட்டு இந்த தருணத்தில் உண்மையாகவும் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செயல்படக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. பொருளாதார ரீதியான சரிவுகளையும் சங்கடங்களையும் நெருக்கடிகளையும் சரிசெய்து கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது.
உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடனும் அறிவுபூர்வமாகவும் மதிநுட்பத்துடனும் செயல்பட்டு நன்கு சிந்தித்து முடிவு எடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த நேரத்தில் உங்களுடைய தந்தையாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். அவருக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் மறைந்து மனதில் மகிழ்ச்சி இனிமை அதிகரிக்கும். உங்களுடைய தந்தை தந்தை வழி உறவுகளிடம் இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள் கசப்பான நிகழ்வுகள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் நீங்கி நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்பட்டு மனதில் சந்தோஷம் அதிகரிக்கும். அதுமட்டுமில்லாமல் தந்தை தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாய பலன்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு புதன் வெளியில் வருவதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பார்க்கலாம். தனுசுராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் அதீதமான மாறுதல்களையும் வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பில்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அற்புதமான அருமையான மிகப்பெரிய அளவிலான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு ராசியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான களத்திரஸ்தானம் என்று கருதக்கூடிய மிக முக்கியமான இடமான உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய எண்ணங்கள் கனவுகள் கற்பனைகள் ஆசைகள் அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அதீதமாக உங்களுக்கு குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் என எல்லாவற்றையும் உறுதியாகவே உடைத்தெறிந்து பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நேரத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான குரு இந்த வாரத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும் கோடி நன்மைகள் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு 7இல் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை அதீதமான பலத்துடன் பார்வையிடுவது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை வரவேற்கத்தக்க விதத்தில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது.
எனவே நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருப்பதை விட மிக பெரிய அளவிலான காரிய வெற்றிகளும் யோகபலன்களும் அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகளும் இனிதாக நிறைய நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக பலன்கள் இந்த வாரத்தில் தோஷமில்லாத கிரகமான குரு வாரி வழங்குகிறார். குருவின் அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக அதிக அளவிலான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லாம் நீங்கும். அது மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் உயர்வு நிலைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் தொடர்ச்சியான அடுக்கடுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக தெள்ளத்தெளிவாக குரு உறுதி செய்கிறார். குரு ஏழில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மத்தை பார்ப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தையும் ராசிக்கு மிக முக்கியமான இடமான அபரிவிதமான லாபங்களையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். குரு வெற்றிஸ்தானமான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இந்த நேரத்தில் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட கடினமான பணியாக இருந்தாலும் அவற்றை கனக்கச்சிதமாக செம்மையாக அற்புதமாக அருமையாக செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து காண முடியும். பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களையும் உயர்வுகளையும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே கிடைக்கிறது. பழைய நண்பர்கள் மட்டுமல்லாமல் புதிய நண்பர்களும் அதிகரிப்பார்கள் என்பது மட்டுமல்லாமல் அவர்களால் ஆதாயபலன்கள் அனுகூலங்களும் நிறைந்து உண்டு. புதிய வாய்ப்புகள் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட பண தன லாபங்களை மிகப்பெரிய அளவிலான ஆதாயங்கள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உறுதியாகவே உங்களுடைய ராசிநாதனான குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். குருவின் அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்கசப்பு, தெளிவு இல்லாத நிலை, பதற்றம், படபடப்பு போன்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் கண்டிப்பாகவே உங்களை விட்டு முழுவதுமாகவே விலகும். மனதில் புத்துணர்ச்சி, தைரியம், உற்சாகம் அதிகரிக்கும். குரு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்து இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் குறைந்து மறையும். உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற யோகபலன்களையும் அற்புதமான முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம் என்பது முதல் திருமணத்தையும் 11ஆம் இடம் என்பது இரண்டாவது திருமணத்தையும் குறிக்கக்கூடியது. இப்படிப்பட்ட 7ஆம் இடத்தில் சுபகிரகமான குரு அமர்ந்து கொண்டு 11ஆம் இடத்தை பார்ப்பதால் விவாகரத்து ஆன மனைவியை இழந்த கணவனை இழந்த தனுசுராசியை சேர்ந்தவர்களுக்கு மறுமணம் நடப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு.
இந்த தருணங்களில் உங்களுடைய ஆசைகளை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய கிடைக்கும். இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பது விட பல்வேறு விதங்களான தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த வாய்ப்புகளில் நன்மைகளும் மகிழ்ச்சியும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சனி சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் நினைப்பதை விட சில விஷயங்கள் பன்மடங்கு அதிக அளவிலான யோகபலன்களும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. வெற்றிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஞானகாரகரான கேது பயணிப்பதும் ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு பயணிப்பதும் உறுதியாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கின்றது. கேது ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை பலமுள்ளதாக மாற்றுவதால் ராகு பாக்கியஸ்தானத்தை பலமுள்ளதாக மாற்றுவதால் நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நவகிரகங்களிலேயே அதிவேகமாக பயணிக்கக்கூடிய மனோகாரகரான உடல்காரகரான சந்திரனை பொறுத்தமட்டில் பல்வேறு இடங்களில் மாறி மாறி பயணித்து சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்ததாக உருவாக்கி கொடுக்கிறார் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த நேரத்தில் தவறான எண்ணங்கள் கூட கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே தவறான பழக்கவழக்கங்களையும் தவறான எண்ணங்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பு. ஏனெனில் சனி சுகஸ்தானத்தில் நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டமசனியாக பயணித்துக் கொண்டிருப்பது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய சூழ்நிலையாக அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இந்த வாரத்தின் துவக்கத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் விலகும். சூரியன் அஷ்டமத்திற்குள் நுழைந்த பிறகு சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பதும் சிறப்பு. இந்த வார காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்களை முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்ளவும் நற்பலன்களை அபரிவிதமாக அதிகரித்துக் கொள்ளவும் வியாழக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்களை மேற்கொள்ளுங்கள்.